வணக்கம் நண்பர்களே. காலங்களை கடந்த சொற்களின் இசை, தமிழின் பசுமைமிக்க பாரம்பரிய கவிதைகள். இன்று உங்களுக்காக தமிழ் கவ்யங்கள். கவ்யம் என்பது சொற்களின் அழகு, உணர்ச்சியின் ஆழம், சிந்தனையின் பெருமை ஆகியவற்றைக் கலந்த ஒரு இலக்கிய வடிவம். இதில் புனைவு, அழகியல் நயம், உணர்வு மிகுந்தோங்கியிருக்கும். தமிழில் பாரம்பரிய கவ்யங்கள் என்று கூறும்போது மிக பழமையான, இலக்கிய நயமிக்க, உயர்ந்த ஆற்றல் கொண்ட கவிதைகள் குறிக்கப்படுகின்றன. பாரம்பரிய தமிழ்க் கவிதைகளின் அடையாளங்கள். சங்க இலக்கியம் தமிழின் முதற் பொக்கிஷம். ஆண்டுகள் பழமை. எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, பதினெண்கீழ்க்கணக்கு போன்ற நூல்கள் இயற்கையையும் காதலையும் வீரத்தையும் மிக நயமாக பாடுகின்றன. பிற்பட்ட காலக்கவிதைகள். கம்ப ராமாயணம் கம்பர் எழுதியது, ஓர் உயரிய தமிழ்க் காவியம். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் எழுதியது. காதல், நியாயம், பழி பற்றிய காவியம். மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி போன்ற சங்கப்பிற்குப் பிற்பட்ட காவியங்கள் அறிவும் ஆன்மீகமும் கலந்தவை. திருக்குறள், திருவள்ளுவர் சிறிய பாடல்களில் வாழ்வின் அனைத்து தத்துவங்களையும் கொண்டது. தேவாரம், திருவாசகம் பக்திப் புலவர்கள் இயற்றிய புணர்ச்சிகரமான பாடல்கள். தமிழ் பாரம்பரிய கவ்யங்களின் சிறப்புகள். அழகு, அருவி போல வழியும் மென்மை, உணர்ச்சி, மனம் உருக்கும் நேர்த்தி, நயம், வார்த்தை தேர்ச்சி, உயர்வு, மெய்யுணர்வும் தத்துவமும். தமிழ் கவ்யங்கள் என்பது வார்த்தைகளின் திருவிழா. உயிரோடும் உணர்வோடும் சொற்கள் பிறக்கும் ஓர் அழகிய கலையமைப்பு. இது காலங்களைக் கடந்து நம் உள்ளங்களை இன்றும் தொட்டுக் கொண்டிருக்கின்றன. தமிழ் இலக்கியத்தின் பெருமையை சிந்திக்கவும், உணரவும், நம்முடன் பயணிக்கவும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.